நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பல்வேறு வங்கிகள் வழக்கமான வாடிக்கையாளர்கள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கு ஏற்றவாறு அதிக வட்டி விகிதங்களுடன் சிறப்பு வைப்பு திட்டங்களை வழங்குகின்றன. இந்த பிரத்யேக பிக்சட் டெபாசிட் திட்டங்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவுடன் வருகின்றன. அவை வங்கிக்கு வங்கி மாறுபடும். இந்நிலையில் இந்தியன் வங்கி சிறப்பு பிக்சட் டெபாசிட் திட்டங்கள் குறித்து தற்பொழுது பார்க்கலாம். இந்தியன் வங்கியில் 300 மற்றும் 400 நாட்கள் சிறப்பு பிக்சட் டெபாசிட் திட்டங்களை வழங்கி வருகிறது. இந்த திட்டங்களில் 300 நாட்களுக்கான பிக்சட் டெபாசிட் திட்டங்களுடைய வட்டி விகிதமானது 7.05% எனவும், 400 நாட்களுக்கான பிக்சட் டெபாசிட் திட்டங்களுடைய வட்டி விகிதமானது 7.55% எனவும் வழங்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கு 0.5% வட்டி கூடுதலாக வழங்கப்படுகிறது. சூப்பர் சீனியர் சிட்டிசன்களுக்கு அதிலும் கூடுதலாக வட்டி விகிதங்கள் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய ஜூன் 30, 2024 கடைசி தினம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்ல 300 மற்றும் 400 நாட்களுக்கான சிறப்பு பிக்சட் டெபாசிட் திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த வகையில் 300 நாட்களுக்கான பிக்சட் டெபாசிட் திட்டத்துக்கு 7.05% வட்டி விகிதமும், 400 நாட்களுக்கான பிக்சட் டெபாசிட் திட்டங்களுக்கு 7.55% வட்டி விகிதமும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுவே மூத்த குடிமக்களாக இருக்கும் அப்படின்னா 0.5% கூடுதலாக வட்டி விகிதம் கொடுக்குறாங்க. இதுவே சூப்பர் சீனியர் சிட்டிசன்களுக்கு இன்னும் கூடுதலான வட்டி விகிதத்துல வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல முதலீடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா ஜூன் 30 கடைசி தினம்னு சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அருகில் இருக்கக்கூடிய இந்தியன் வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for